அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் டி சங்கர் சுவாமி. மருத்துவம், மாந்திரிக செக்ஷன், வைத்தியம் ஓரளவுக்கு தெரியும். காயகல்பம் வந்து ரோம விருட்சம் கொல்லிமலையில் வந்து எட்டு கையம்மன் கோயிலில் அந்த மரம் இருக்கிறது. அது ரோமம் நிறைந்த மரமாக இருக்கும். அந்த பட்டையை வெட்டி நிழல் உலர்த்தி சூரணம் செய்து நாற்பத்தி எட்டு நாள் தேனில் குழப்பி சாப்பிட்டா காயக்கல்பம் அடைவார்கள். இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன், தேன் வந்து ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு சிட்டிகை, மூன்று கலந்து சாப்பிடும்போது காலையில் காலை மாலை மூன்று நாள் தினம் சாப்பிட்டாலே காபம், சளி, இருமல் இது அனைத்தும் போகும். வாதம், பித்தம், காபம், சுலோத்தமம் மூன்றும் இருக்குது. இந்த மூன்றுக்கு காலை திருக்கடுகம், மாலை திருப்பலாவும் வெந்நீரில் சாப்பிட்டா குணமடைவார்கள். முழங்கால் வலி, முட்டுக்கால் வலி, அன்னபேதி செந்தூரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு சிட்டிக்கு குன்றி அளவு தேனில் சாப்பிட்டால் முழங்கால் வலி, முட்டுக்கால் வலி, இரத்த சோகை அனைத்தும் குணமடைந்தோம் குணமடைந்து நன்றாக இருப்பார்கள். தேனு நெல்லிக்காய் தேனில் ஊற போட்டு காலை ஒன்று மாலை ஒன்று சாப்பிட்டு வர ஆரோக்கியமாக இருப்பார்கள். உடலில் பலம் பலம் வரும், நன்றாக இருப்பார்கள். அகத்தியர் ரிஷி ஆயிரத்தி இரநூறு அமுது நூலில் வந்து அனைத்து விதமான யோகம், தியானம், பயிற்சி அனைத்தும் இருக்கிறது. ஆயிரத்தி இரநூறு நூலில் இருக்கிறது. போகர் ஏழாயிரத்துலேயும் யோகம், ஞானம், மருத்துவம், ஞானம் அனைத்தும் இருக்குது. படித்தால் முதல் காண்டத்தில் இருக்கும். படித்தால் மட்டுமே உண்மை விளங்கும், உண்மை தெரியும்.